ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சதீஷ். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Life of Sathish YouTube channel. நம்ம காட்டில் வந்து மாடு கன்று போட்டிருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரியா? என்ன கன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா காளை கன்று தாங்க. இப்போ அடிக்கடி எல்லா மாடுமே காளை தான் போடுது, கெடியாரியே போட மாட்டுது, என்னென்னு தெரியல. மேக்ஸிமம் எல்லா பண்ணையிலுமே இப்படி தான் போடுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நம்ம இதையும் வளர்க்கலாம். பாருங்கள், இதான் இந்த கன்றுக்குட்டி தான். பட் காளையாக இருந்தால் எவ்வளோ இதாக இருக்குது பார்த்தீங்களா, பெருசாக. பாருங்கள், பால் தான் கன்று போட்டு பால் வந்து குடிச்சிட்ருக்கு. எப்பவுமே கன்றுக்குட்டி வந்து பிறந்த உடனே அது போய் குடிக்காதுங்க. நம்ம வந்து காம்பை எடுத்து வச்சு விடணும், அதுக்கு வந்து காட்டி விடணும், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது வந்து சீம்பால் வந்து கன்றுக்குட்டி வேணுங்கிறத குடிச்சது. பேலன்ஸ் வந்து அப்பா வந்து பீசுகிறாங்க. பீசி நம்ம வீட்டு தேவைக்காக எடுத்துக்கலாம், இல்லை அதை வந்து விற்கிறனாலும் விற்றுடலாங்க. சீம்பால் வந்து ரொம்ப நல்லதுங்க. நெக்ஸ்ட் வந்து பால் பீசியாச்சு. மாடு கன்று போட்டதுக்கப்புறம் மாட்டில் வந்து செத்தன்னு சொல்லுவாங்க. அது பின்னாடி இருக்குது இல்லைங்களா, இது வந்து டோட்டலாக வெளியே வந்துடணும். அதாவது அந்த கன்றுக்குட்டி இருந்த கருப்பை அண்ட் உள்ளே இருந்த நசடு எல்லாமே வெளியே வரணும். மாடு வந்து போடவே இல்லைங்க. அந்த செத்தை வந்து போட ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அதுக்கு என்ன பண்ணால், நம்ம வந்து மாட்டுக்கு வயிறு நம்ப தீனி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மாடு வயிறு நம்பிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து போட்டுரும். அதுக்காக தான் சோளத்தட்டை வந்து உடச்சி வச்சுருக்கோம் மாட்டுக்காக. அதை வந்து அள்ளி வந்து நான் மாட்டுக்கு போட்டுட்ருக்கேன். இது சாப்பிட்டு நல்லா வயிறு நம்பிச்சுன்னா செத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக போட்டுரும். இல்லைன்னா செத்தை வந்து போடாமல் அப்படியே இருந்துச்சுன்னா அது மாடுக்கு வந்து ஆபத்துங்க. அதனால தான் வயிறு ரொம்ப விடணும். அடுத்து வந்து தட்டை போட்டதுக்கப்புறம் வந்து தவிடு, தீவனம் அது எல்லாமே வச்சேங்க. அதையும் மாடு வந்து நல்லா குடிச்சுது. ஃபுல்லாக நல்லா தண்ணி ஊற்றி விட்டு தவிடு புண்ணாக்கு எல்லாமே போட்டால் வயிறு நல்லா நொம்பிக்கும். மாட்டுக்கு வந்து வயிறு நொம்பிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக செத்தை போட்டுரும். நான் இது வந்து செத்தை போகும்போது வீடியோ எடுக்க முடியல. பாருங்கள், இது வந்து போட்டுருச்சு. இதுதான் இங்கே கீழே கிடக்கிறது இல்லைங்களா, இதுதான். கூடவே திரும்பவும் தட்டை போட்டிருக்கேன், சரி சாப்பிடட்டும் அப்படின்னு. சத்தை போட்டதுக்கப்புறம் மாடை வந்து எடுத்து போய் வேறு இடத்துல கட்டிடணுங்க. அதே இடத்துல கட்டக்கூடாது, ஏன்னா அந்த சத்தையை வந்து அள்ளி வேறு இடத்துல நம்ம கட்டணும். ஸோ அதனால் மாடை தண்ணி காட்டிட்டு அடுத்து அந்த சத்தையை வந்து சாக்கில் அள்ளுறேங்க. எதுக்கு அள்ளுறேன்னா நான் போக போக வீடியோவில் உங்களுக்கே தெரியும். சத்தையை வந்து சாக்கில் அள்ளிட்டு அதை வந்து மரத்தில் போய் கட்டணும். பாருங்க, இதுதான் அந்த சத்தை. இதை வந்து சாக்கில் எடுத்துகிட்டு கிளம்பிட்டு அதை வந்து ஒரு கம்பியில் போட்டு கட்டி அதை வந்து மரத்தில் கட்டி விடணும். அதுக்காக தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்.
நம்ம அதை வந்து கவுர்லேயும் கட்டலாம். கவுரில் கட்டினா கொஞ்ச நாளில் வந்து அந்த கவுர் வந்து மக்கி கீழே விழுந்துடும். அதனால் நம்ம கம்பியில் கட்டினோம்னா மரத்தில் கட்டுறது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவ்வளோதாங்க, கட்டியாச்சு. நான் வந்து எடுத்து கிளம்பிட்டேன். நம்ம புல்லட்டில் வச்சு நம்ம கிளம்பியாச்சு. நம்ம காட்டு பக்கத்தில் வந்து எந்த ஒரு அரச மரமும் இல்லைங்க. அதனால் கொஞ்சம் தூரம் போகணும். அதனால் பைக்கில் கிளம்பியாச்சு அந்த மாடு போட்ட சத்தையை கட்டுறதுக்கு. கட்டும்போது வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நான் மட்டும்தான் எடுக்கிறனால அதை வீடியோ எடுத்துக்கிட்டும் கட்டிக்கிட்டே இருக்க முடியல. அதனால் கட்டினதுக்கப்புறம் வீடியோ எடுத்தேன். பாருங்க, இதுதான் கட்டிட்டேன். இந்த மாதிரி தான். எதுக்கு நம்ம இந்த மாதிரி அரச மரம் அப்படின்னா, அரச மரம்னு இல்லைங்க, அதாவது மரத்தில் பால் வர மாதிரி எந்த மரமாக இருந்தாலும் கட்டலாம். அது வந்து எதுக்குன்னா, பால் வர மரத்தில் கட்டினோம்னா மாடு நல்லா பால் கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கைன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் கட்டியாச்சு. அடுத்தது வந்து பீசிட்டு வந்த பாலை வந்து அம்மாட்ட கொடுத்தோன்னே அதை வந்து காய வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது சீம்பால் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அது வந்து எதுக்குன்னா, இப்போ நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நம்ம உடம்புல வந்து அதிகரிக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இப்போது ஏஜ் ஆனால் வந்து நம்ம முகம்லாம் சுருக்கமாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாமே தெரியாது. சரியா? அதனால் சீம்பால் வந்து ரெகுலராக சாப்பிட்ணும். அது இல்லாமல் <clears throat> மஞ்சக்காமாலை வந்து இருக்குது நிறைய பேருக்கும், அது வராமல் வந்து தடுக்கும் சீம்பால். அதனால் ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. சரியா? இப்போ அதான் அம்மா வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி சீம்பாலை வந்து வச்சுட்டாங்க, சர்க்கரையெல்லாம் போட்டு. இந்த மாதிரி சீம்பால்லாம் சிட்டி சைட்லலாம் ரொம்ப அதிகமான ரேட்டு, லிட்ரு 300 400 வரைக்குமே சேல் பண்ணுறாங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் வாங்கி சாப்பிடுங்க கிடச்சதுன்னா, ஓகேவா? அதில் வெந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு கேக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து வீட்டில் வந்து ஏலக்காய் இல்லை, ஏலக்காய் போட்டால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அந்த டைம் இல்லாதனால சரி அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே செஞ்சிட்டோம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏலக்காய் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு செஞ்சுருங்க. பாருங்க, அப்படியே கேக் மாதிரி அவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? அது பாருங்கள், இதான் சீம்பால். அது வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் எப்பயுமே வந்து மாடு கன்று போச்சுன்னா அதை சாமிகிட்ட வந்து கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் நான் வந்து அம்மா போட்டு கொடுத்தாங்க, அதை நான் போய் சாமி ரூமில் வச்சு கும்பிட போயிட்டேன். மாடு நல்லபடியாக இருக்கணும், நல்லா பால் கொடுக்கணும் அப்படின்ட்டு சாமிகிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சீம்பாலை வந்து நாங்கள் சாப்பிடுவோம்.
ஐஸ் அவ்வளோதான். வந்து சாமி கும்பிட்டாச்சு. அவ்வளோதான். எடுத்து நானும் அம்மாவும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சீம்பால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கிடச்சிதுன்னா சாப்பிடுங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? கைஸ், ஃபைனலாக அந்த வீடியோவோட ஸ்பான்சர் பற்றி பார்த்துடலாம். This video is sponsor by BuyMote e-commerce application. டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்குது. ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன் இருக்குது. ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கிளிக் பண்ணால் ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன் இருக்கும். டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்க. இந்த அப்ளிகேஷன் எதுக்குன்னா இ காமர்ஸ் அப்ளிகேஷன் தான். சேம் அமேசான் ஃப்ளிப்கார்ட் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அப்ளிகேஷன் தான். இதில் நம்ம வந்து அந்த கேட்ஜெட்ஸை தவிர்த்து மற்ற எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாமே நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். லைக் கிராசரி ஐட்டம்ஸ், அதாவது மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபேஸ் வாஷு, அதாவது cosmetics items, personal care, dogs கேட்ஸ்லாம் வளர்க்குறீங்கன்னா உங்களுக்கான அதுக்கான ஃபீட்ஸு, நம்ம சாப்பிட்ற ஸ்நாக்ஸ், சாக்லேட் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஆனால் ஹார்லிக்ஸு, லாக்டோஜன் பால் பவுடர் குழந்தைக்கு கொடுக்க முடியாது, பால் பவுடர் எல்லாமே ஒரே பிளாட்ஃபார்மில் இருக்குது. ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியே போய் நீங்கள் எங்கேயோ வாங்கணும்னா ரேட் வந்து அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா BuyMote அப்ளிகேஷன் தான் ரேட் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. சரியா? செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நான் BuyMote அப்ளிகேஷனில் பை பண்ணுங்கள். ஓகேவா? அண்ட் சர்வீஸ் ஐட்டம்ஸ், அதாவது டெலிவரி ப்ராசஸ் கூட சீக்கிரமாகவே நடக்குது. அதனால் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் BuyMote அப்ளிகேஷனில் கண்டினியூவாக உங்களோட ஷாப்பிங்கை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.